என் அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். இந்த கிண்ணி வந்து பார்த்திங்கன்னா 300 கிராம் பிடிக்கும். 150 கிராம் மைதா மாவும் 150 கிராம் கோதுமை மாவும் இதை எடுத்துருக்கிறேன். இப்போ நம்ம இதை பிசைஞ்சுக்கலாங்க. இப்போ இது கூட ஒரு 2 பிஞ்சு அளவு மஞ்சள் தூள் போட்டிருக்கிறேங்க. இது ஸ்வீட்னால கொஞ்சம் உப்பு, ஒரு 2 பிஞ்சு உப்பு. அப்புறம் ஒரு நெய் வந்து ஒரு ஸ்பூன் நெய் போட்டுக்கலாங்க. ஏன்னா எண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்ம ரீஃபைண்ட் ஆயிலோ இல்லை ரீஃபைண்ட் ஆயில் ஊற்றிக்கலாம். மற்ற எண்ணெயெல்லாம் ஊற்றினா ஸ்மெல் வரும். நான் வந்து இதுக்கு வந்து போலினால நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேங்க, சூப்பராக இருக்கும். ஒரு 2 டீஸ்பூன் ஆகிற மாதிரி ஒரு நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். இது நல்லா எல்லாம் கலந்துக்கலாங்க. இது எல்லா பக்கமும் எல்லா மாவுலேயும் ஒட்டுற மாதிரி ஃபஸ்ட்டு கலந்துக்கலாம். இது வந்து நமக்கு பிகினர்ஸ்க்கெல்லாம் ஈஸியாக இருக்கும். அதனால தான் அளவே பார்த்திங்கன்னா கரெக்டான அளவாக தான் நான் போட்டிருக்கிறேன். இந்த அளவே நீங்கள் செஞ்சு பாருங்கள். புதுசாக செய்ய தெரியாதவங்க இந்த அளவே வச்சு செஞ்சு பாருங்கள். நம்ம வந்து சப்பாத்தி மாவு பூரி மாவுக்கு பிசைகிற மாதிரி பிசையக்கூடாது. அதை விடவே கொஞ்சம் ஸ்டிக்கியாக பிசையணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சுக்கலாங்க. இந்த மாதிரி பிசைஞ்சுக்கணுங்க. இந்த மாதிரி அப்படி லூஸாக கொஞ்சம் பிசைஞ்சுக்கணும். இப்போ இது கூட நம்ம கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாங்க. நான் நல்லெண்ணெய் ஊற்றி தான் பிசைவேங்க. நீங்கள் ரீஃபைண்ட் ஆயில் கூட ஊற்றிக்கலாம். நல்லா கொஞ்சம் ஒரு 2-3 ஸ்பூன் ஆகிற மாதிரி நல்லா எண்ணெய் ஊற்றி நல்லா பிசைஞ்சுக்கணுங்க. இந்த அளவு நல்லா பிசைஞ்சுங்க. இவ்வளோ சாஃப்டாக பிசையணும். பிசைஞ்சிட்டு இதை வந்து நமக்கு ஒரு 1 hour விட்டுறலாங்க. ஏன்னா அப்போ தான் அந்த மைதாவும் கோதுமை மாவும் நமக்கு வந்து எந்த அளவுக்கு ஊறுதோ அந்த அளவுக்கு தான் போலி வந்து நல்லா இழுக்க முடியும். இழுத்து நல்லா நம்ம வந்து நல்லா தட்டுறதுக்கு வந்து ஈஸியாக வரும் வச்சுக்கோங்களேன். அதனால் இது வந்து 1 மணி நேரம் 1 to 1.5 வரல ஊறலாங்க. 2 மணி நேரம் கூட ஊறலாம். உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா ஒரு 2 மணி நேரம் கூட ஊற விட்டுருங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஊறினா தான் போலி வந்து சாஃப்டாக இருக்கும். இதை இப்போ இந்த குண்டாவில் தான் நான் வந்து மாவு எடுத்துங்க. இதே குண்டாவில் நான் ஒரு குண்டா வெல்லம் எடுத்துருக்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டு இந்த வெல்லத்தை காய்ச்சிட்டு கரைச்சிட்டு வந்துடலாங்க. நல்லா வெல்லம் கரைஞ்சோடனே வடிச்சிடலாம். வெல்லம் கரையிற அளவுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றினா போதுங்க.
பாகு வந்து சாரி வெள்ளை வந்து கரைஞ்சிருச்சுங்க. இப்போ நம்ம இதை வடிகட்டிக்கலாங்க. இப்போ இதை நம்ம வச்சு நல்லா காய்ச்சிக்கலாங்க. இப்போ நான் இந்த குண்டாவில் தான் ஒரு குண்டா மாவை எடுத்துங்க. இப்போ இதே குண்டாவில் ஒரு குண்டா தேங்காய் போடுறேங்க. நம்ம பருப்பு போடல, தேங்காய் போலி தான். அதனால் தேங்காய் அந்த அளவு இருந்தால் தான் கரெக்டாக இருக்குங்க. இது நல்லா தேங்காய் வந்து அந்த பாகோடு நல்லா பாகு வந்து நல்லா கட்டியாகி தேங்காய் வந்து நல்லா அப்படியே வெந்து நல்லா அது வரணுங்க. சுருள சுருள நல்லா வேகணும். நல்லா அல்வா பதம் வரணுங்க. நல்லா கெட்டி ஆகணும் அந்த பாகோடு சேர்ந்து. ஏன்னா இது 2-3 நாளைக்கு இருந்தால் கூட கெட்டு போகாது. அதுக்காக தான் நல்லா சுருள சுருள நல்லா வதக்கணுங்க. நான் நல்லா அந்த பதம் வந்தோடனே காட்டுறேன் உங்ககிட்ட. இப்போ இது கூட நம்ம ஏலக்காய் தூள் போட்டுக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா கெட்டியாகிற மாதிரி நல்லா சுருள சுருள நல்லா வதக்கிக்கங்க. இந்த மாதிரி ஆனதுக்கப்புறம் இப்போ நம்ம நிறுத்திடலாங்க அடுப்பை. இப்போ இதை எடுத்து வச்சிடலாங்க. ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். நான் ஆல்ரெடி இலையிலையே தட்டியே போட்டேங்க. நான் இலையில தட்டி தான் போடுவேன், அதனால் போட்டேன். உங்களுக்கு இலை இல்லை அப்படின்னா பட்டர் சீட் வச்சுக்கோங்க. பட்டர் சீட்டு இல்லை அப்படின்னா இந்த மாதிரி ஒரு கவர் எடுத்து அதில் எண்ணெய் தடவிக்கோங்க. உள்ள வெளியிலெல்லாம் நல்லா நமக்கு வந்து ஒரு 2 மணி நேரம் நான் விட்டுட்டேங்க. மைதா வந்து நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு. நம்ம எந்த அளவு மைதா எடுத்தோமோ அந்த அளவு நமக்கு வந்து தேங்காய் பூரணமும் அந்த உருண்டை அளவே எடுத்துக்கோங்க. எடுத்து எல்லாம் நல்லா இப்படி மூடிட்டு இப்போ இந்த பட்டர் சீட் வச்சு நல்லா எந்த அளவுக்கு நமக்கு அகலமாக வேணுமோ அந்த அளவுக்கு நல்லா தட்டிக்கலாங்க. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த உள்ளே இருக்கிற போலி வந்து பூரணம் வந்து வெளியில் தெரிகிற மாதிரி இருக்கும். ஆனால் வெளியில் வரல. இப்போ நம்ம இந்த சீட்டை எடுத்துட்டு இது நல்லா வெந்துருச்சுங்க. அப்படியே இலையோடு எடுத்து நல்லா மைதா வந்து ஊறிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். நல்லா பாருங்க, பூரி மாதிரி வருது. நமக்கு கோதுமையும் மைதாவும் போட்டனால ரொம்ப சாஃப்டாக வந்துருச்சுங்க. பார்த்தீங்கன்னா உள்ளெல்லாம் நல்லா வெந்திருக்கும். கோதுமை மட்டும் போடலாம் அல்லது மைதா மட்டுமே போடலாம். நான் ரெண்டும் கலந்து போட்டு செஞ்சு பார்க்கலான்னு செஞ்சு பார்த்தேங்க. சூப்பர் டேஸ்ட்டும் அவ்வளோ சூப்பராக இருக்குது. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு நான் சொன்ன அளவுப்படி நான் சொன்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணி செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட்டாக இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.